அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம், விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது ஒன்னு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் சனிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது தவிர்க்க வேண்டியது, இதோட இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இந்த நாள்ல நம்ம எந்த தெய்வத்தை கெட்டியா பிடிச்சுக்கிட்டாக்க நம்மளுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும், இதெல்லாம் தெரிஞ்சுப்போம். நாளும் பொழுதும் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் உரியதுங்க. தெரிஞ்சுக்கிட்டு வழிபாடு செய்யுங்க, வாழ்க்கை சிறக்கும். அந்த வகையில சனிக்கிழமை அப்படின்னாவே கட்டாயம் நம்ம அந்த வாசுதேவ பெருமாளை வழிபாடு செய்யணும். இதோட இன்னைக்கு சர்வ ஏகாதசிங்க, மறக்காம இவர் வழிபாடு செய்யுங்க. சோ இவரை எப்படி வழிபாடு செஞ்சா நமக்கு நல்லது அது தெரிஞ்சுப்போமா? ஒவ்வொரு தெய்வங்களும் அவங்கள வழிபாடு செய்யறதுக்கு ஒவ்வொரு குறிப்பிட்ட நாள் இருக்கு. அந்த நாள்ல நம்ம வழிபாடு செய்யறது சிறப்பு வாய்ந்தது. சோ நமக்கு செல்வம் பெருகணும், நல்லது நடக்கணும் அப்படின்னா இந்த சனிக்கிழமையில விரதம் இருந்து திருமால், அதாவது பெருமாள் வழிபாடு செய்ய நல்லது நடக்கும். சர்வ ஏகாதசிங்கிறதுனால விரதம் இருந்து அருகில் கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டு அவருக்கு துளசி மாலை அணிவித்து அங்க கொடுக்கக்கூடிய துளசி தீர்த்தத்தை நம்ம பருகி வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு வீட்டுல கூடிய எல்லாருமே அந்த துளசி தீர்த்தத்தை எடுத்துக்கிறதுனால நமக்கு எல்லாருக்குமே நல்லது நடக்கும். அந்த பெருமாளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். குறிப்பா ஏதாவது நோய் நொடியால பாதிக்கப்பட்டிருந்தா கூட தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு சனிக்கிழமையில இந்த மாதிரி பெருமாள் கோயிலுக்கு தரக்கூடிய துளசி தீர்த்தத்தை அந்த நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு கொடுத்து பாருங்க, கண்டிப்பா நல்ல மாற்றம் வரும். சரிங்களா? இதோட செல்வ நிலையில மேம்பாடு வரும்னா அங்க நீங்க துளசி தீர்த்தம் வாங்கிட்டு வர போலவே துளசி இலைகளை வாங்கிட்டு வாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி வந்து கொடுக்க சொல்லி சுவாமியுடைய பாத்திர வச்சு தர சொல்லி அதை கொண்டு வந்து உங்களுடைய பணப்புழக்கம் இருக்கக்கூடிய இடங்கள், உங்க நகை நட்டு வைக்கக்கூடிய இடங்கள், உங்களுடைய ஹேண்ட்பேக், உங்களுடைய பர்ஸ், அதுல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா வச்சுக்கோங்க. அது காஞ்சு போனாலே பரவாயில்லைங்க, துளசி இலையை கூட வச்சுக்கோங்க. சரிங்களா? அதை வச்சுக்கிறதுனால உங்களுக்கு செல்வ நிலையில மேம்பாடு வரும். ஏன்னா துளசி அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடியது இல்லைங்களா? அதுதான் நம்ம துளசி செடியை அதிகாலையில எழுந்து வழிபாடு பண்றோம். ஓகே, இன்னைக்கு பெருமாளை இப்படி வழிபாடு செய்யலாம். இதோட இந்த நாள்ல ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்யலாம், காளி தேவி வழிபாடு செய்யவும் உகந்த நாள் தான். இதோட நீதி அரசர்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யவும் ஏற்ற நாள். இப்ப பெரும்பாலும் நமக்கு கஷ்டம் வந்துச்சுனாவே எனக்கு என்னவோ சனி பகவான் மேலதான்ப்பா சந்தேகம் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா நம்மளுடைய கர்மங்களுக்கு தகுந்தாற் போலதான் அவர் பலன் தருவார். இருந்தாலும் நமக்கு வந்து என்னத்துக்கு சந்தேகம், அதாவது சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலிலே விழுந்துருவோம் அப்படின்ற மாதிரி நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்துக்கெல்லாம் பார்த்தாக்கா சனி பகவான் நம்ம வீட்லயே படுத்துட்டாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு தான் தோணுது இல்லையா? சோ அவரை நம்ம சரி கட்டிடுவோம். ஓகேவா? சனி பகவான சனிக்கிழமையில நான் சொல்லக்கூடிய இந்த முறையில வழிபாடு பண்ணி பாருங்க, நல்லது நடக்கும். நவகிரகங்கள்ல ஒருத்தரான சனி பகவான் சனீஸ்வரன்னு சொல்லக்கூடிய இவரு சூரியன், சாயாதேவி இந்த இரண்டு தெய்வங்களுக்கு மகனாக பிறந்த நீதியரசர். பாரபட்சம் காட்டாம பாச பந்தங்களை துறந்து சனி லோகத்துல வாழக்கூடியவர். சனி பகவான் வந்து ஏழரை சனி, அஷ்டம சனி, ஜென்ம சனின்னு பல துன்பங்களை தராருன்னு நம்ம சொல்றோம். ஆனா அவரு நல்ல செயல் செய்யறவங்களையும் உழைக்கிறவங்களையும் பாதுகாக்கக்கூடியவர், ஆசீர்வாதம் தரக்கூடியவரா இருக்காரு. இதோட இவரை பொறுத்த வரைக்குங்க நாங்க ஜோதிட ரீதியா சிறிது ஊனமுற்றவர், மெதுவா மந்தமா நடக்கூடியவர்னு சொல்லுவோம். இதனாலதான் இவரை மந்தன் கூட நாங்க ஜோதிட ரீதியா அழைக்கிறது உண்டு. சனி போல யாராலையும் கொடுக்கவும் முடியாதுங்க, கெடுக்கவும் முடியாது. இதுதான் வந்து ஜோதிட சாஸ்திரம் சொல்றது. சனி எந்த அளவுக்கு கஷ்டம் கொடுக்குறாரோ அதே அளவுக்கு சந்தோஷத்தையும் அள்ளி கொடுப்பார். சனியின் அருள் பார்வை பட்டுட்டா பிச்சைக்காரன் கூட அரசனாகி விடக்கூடிய வாய்ப்பு சாஸ்திரத்துல இருக்குதுங்க. ஆனா சனியுடைய முழு அருளை பெற்று வாழ்க்கையில முன்னேற வேணும்னா சனிக்கிழமையில சனி பகவானை எப்படி வழிபாடு செய்யறது சிறப்பு? ஒருத்தர் ராசியில சனி பகவான் சஞ்சரிக்க பல கஷ்டங்களும் நஷ்டங்களும் துன்பத்தையும் கொடுப்பார். ஆனா அதுவே அந்த ராசியை விட்டு அடுத்த ராசிக்கு போறப்போ கொடுத்த கஷ்டங்களை ஈடு செய்யக்கூடிய வகையில மகிழ்ச்சியை கொடுத்துட்டு போவார். அந்த வகையில தாங்க சனிக்கிழமை காலையில எழுந்து குளிச்சுட்டு தூய ஆடை அணிஞ்சுக்கிட்டு வீட்டுல பூஜை அறையை சுத்தம் பண்ணி வீட்டுல கூடிய தெய்வங்களை பூஜை பண்ணிட்டு மதியம் ஒரு பன்னிரெண்டு மணி வரைக்கும் உணவருந்தாம விரதம் அனுஷ்டித்து காகத்திற்கு எள் தயிர் சாதம் வச்ச பின்னாடி உணவருந்துங்க. காலையில சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஏழை எளியவங்களுக்கு அரிசி, பருப்பு, கருப்பு உளுந்து இதெல்லாம் தானம் கொடுக்கறது சனி பகவானுடைய முழு பார்வையும் உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் தரக்கூடிய வகையில மாத்தி கொடுக்கும். மாலை நேரத்துல அருகில் கூடிய சிவன் ஆலயத்துக்கு போயிட்டு அங்க வீட்டுக்குடிய சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் சேர்த்து தீபமிட்டு வழிபாடு செய்ய நினைச்சது நடக்கும். உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஏழை எளியவங்களுக்கு அன்னதானம் பண்றதோ ஏதாவது ஒரு வகையில அவங்களுக்கு உதவி பண்றது நமக்கு சனி பகவானை சாந்தப்படுத்தி கொடுக்கும். சோ இப்படி செய்யறதுனால சிம்மத்துடைய இந்த சனி பகவானுடைய கஷ்டங்கள் குறையும். சரி, இப்போ வந்து இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசி, எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு. மாசத்துடைய முதல் நாள்மா, நல்ல செய்தியா சொல்லுமா? கண்டிப்பாங்க, சொல்லிட்டா போச்சு. நவம்பர் ஒண்ணு பணவரவுக்கு குறைவில்லை. உறவுக்காரங்க மூலம் ஆதாயம் இருக்கு. முக்கிய விஐபிகள் மூலம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும். உடன்பிறப்புகள் உதவி கேட்டு வருவாங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. வியாபாரம் விற்பனை சிறப்பா இருக்கும். லாபத்துக்கு குறைவில்லை. புதிய வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகமாகும். புதிய வாடிக்கையாளருடைய அறிமுகத்தால உற்சாகமா செயல்படுவீங்க. தொழில் சிறக்கும். மறைந்து கிடந்த திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு அமையும். பிள்ளைகளால மகிழ்ச்சியும் உறவுக்காரங்களால ஆதாயம் இருக்கு.
அதே போல விலை உயர்ந்த மின்னணு மின்சாதன பொருட்களை வாங்குவீங்க. வண்டி வாகனத்தை சீர் செய்வீங்க. வியாபாரம் சூடு பிடிக்கும். அதே போல உத்தியோகத்துல புதிய சலுகைகள் கிடைக்குங்க. நன்மைகள் நடக்கூடிய நாளுங்க. உள்ளத்துல நினைச்சத உடனடியா செய்து முடிச்சுப்பீங்க. உற்ற நண்பர்கள் உறுதுணையா இருப்பாங்க. புதிய தொழில் தொடங்க நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறுங்க. இதோட வெளிநாட்டுல வசிக்கிறவங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்துல ஆதாயத்தை பார்க்கலாம். வாடிக்கையாளர்கிட்ட பொறுமையா நடந்துக்கோங்க. ஆவேசம் பேசாதுங்க. ஒரு சிலர் வந்து கஸ்டமர்ஸ் வந்து தப்பா நடந்துப்பாங்க, கோவப்படுவாங்க. இல்ல வந்து உங்களுடைய பொருட்கள் மீதும் உங்களுடைய தொழில் மீதும் வந்துட்டு தேவையில்லாத பழி சுமத்துவாங்க. அந்த இடங்கள்ல ரொம்ப பொறுமையா இருக்கணும். வேலை தேடுறவங்களுக்கு நேர்முக தேர்வுகள்ல வெற்றி உண்டு. பெண் அரசியல்வாதிகளுக்கு பேரு புகழ் கௌரவம் உயரக்கூடிய நாளுங்க. வெளியூர் பயணம் போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாகுது. குலதெய்வ கோயிலை புதுப்பிக்க உதவி செய்வீங்க. இரவு நேரங்கள்ல நீண்ட தூர பயணங்களை தவிர்த்துக்கோங்க. அதே போல தொழில் செய்யறவங்க உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் கிட்ட சில விஷயங்களை கத்துக் கொடுப்பீங்க. வேலையில உடைய கணவருடைய ஒத்துழைப்பு அதிகமாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நினைவாற்றல் கூடுதுங்க. வியாபாரிகளுக்கு உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகுது. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒற்றுமை கூடுதுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு மேலிடத்துல உங்களுக்கு வரவு உண்டு. தேக ஆரோக்கியம் சிறப்பா இருக்கு. பிள்ளைகள் வந்து உங்க சொல்படி நடந்துப்பாங்க. பெண்களுக்கு கணவர் வீட்டார்கிட்ட இணக்கமான சூழ்நிலை இருக்குங்க. நட்பு வட்டம் விரிவாகுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பணிச்சுமை குறையுது. கணவர்கிட்ட கொஞ்சம் வளைந்து கொடுத்து போறது ரொம்ப நல்லதுங்க. பிரபலமானவங்களால உங்களுக்கு நன்மைகள் உண்டு. உங்களை சார்ந்து இருக்கிறவங்களுடைய நிலையை உணர்ந்து அவங்களுக்கு உதவி செய்வீங்க. நண்பர்கள் பக்கபலமா இருக்காங்க. அதே போல கணவன் வழி உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு இருந்த கருத்து மோதல் இப்ப மறையுது. இருந்தாலும் எதை செஞ்சாலும் சரிங்க, சிம்மராசி பொறுமையா செய்யுங்க, யோசிச்சு பண்ணுங்க. வேலை தரவங்களுக்கு புதிய உத்தியோக வாய்ப்பு இருக்கு. மளிகை கடை மற்றும் சில்லறை வியாபாரம் செய்யறவங்களுக்கு லாபம் பெருகும். மாணவர்களுக்கு நினைவாற்றல் அதிகமாகுது. இதோட தொழில் செய்யறதுக்கு வங்கியில கடன் கிடைக்கும். பொது பணிகள்ல இருக்கவங்களுக்கு ஆதாரம் இல்லாம மேடைகள்ல ஆவேசம் பேசாதீங்க. வெளிநாட்டுல நிறுவனத்தோட புதிய ஒப்பந்தம் செய்வீங்க. குறிப்பா பெற்றோர்கள் வந்துட்டு உதவிகரமா இருப்பாங்க. வீட்டுல தயாரிக்கக்கூடிய பொருட்களுக்கு நல்ல விற்பனை இருக்கு. பங்கு சந்தையில சில மாற்றங்களை செய்வீங்க. பயணங்களின் போது கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணுங்க. இதோட கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வருதுங்க. அரசு டெண்டர் இது போன்ற விஷயங்களை கலந்து கொள்வீங்க, வெற்றி பெறுவீங்க. கலைஞர்களுக்கெல்லாம் வர வேண்டிய மீதி தொகை வந்து சேரும். இதை அடுத்து குடும்ப தலைவிகளுக்கு வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குவீங்க. திருமணம் பேச்சுவார்த்தைகள் சுமூகமா முடியுங்க. இதோட மார்க்கெட்டிங் பிரிவுகளுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், அனுகூலமும் உண்டுங்க. விவசாய பொருட்களுக்கு விவசாயிகளுக்கு விலையேற்றம் உண்டு. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் அன்பு பெருகுது. புதிய ஏஜென்சி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. செல்போன் வந்துட்டு வண்டி வாகனங்களை பயணம் பண்றப்போ பயன்படுத்தக்கூடாதுங்க. இதோட இன்னைக்கு தெய்வ நம்பிக்கை அதிகமாகுது. மத்தவங்களுடைய விஷயங்கள்ல தலையிடாம இருங்க. உங்களுடைய விஷயங்கள்லயுமே மத்தவங்களுடைய தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க.
உத்தியோகத்துல ஆதரவு பெறுகிறது, கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படுது. மேலும் இந்த நாள்ல தந்தை வழியில ஆதரவான சூழல் இருக்கு. உத்தியோகத்துல முன்னேற்றம் இருக்கு. பயணங்களால புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பாடங்கள்ல இருந்த அந்த ஆர்வமின்மை மறையுது. ஆர்வமா படிப்பீங்க. நண்பருடைய வட்டம் விரிவாகுது. வர்த்தக செயல்கள்ல சிந்தித்து செயல்படுங்க. ஒட்டுமொத்தமா அதனால எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ எந்த தொழில் செய்தாலும் சரி, உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தகுந்தாற் போல உங்க வாழ்க்கை சிறக்கும். இந்த நாள் குறையொன்றும் இல்லை. பணவரவும் நல்லாதான் இருக்கு. ஒட்டுமொத்தமா பாராட்டு கிடைக்கக்கூடிய நாள். இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடகிழக்கு. அதிர்ஷ்டமான எண் நான்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளஞ்சிவப்பு நிறம். இதை அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். ஸோ இவங்க மூணு பேரையும் நம்ம ஒட்டுமொத்தமா என்ன சொல்றோம்? சிம்மராசின்னு சொல்றோம். இதுல முதல்ல இருக்கக்கூடிய மக நட்சத்திரம் ஆதரவான நாள், அனுகூலமான நாள், கூடவே மகிழ்ச்சியான நாள். குடும்பத்திலே ஏற்படுத்த நெருக்கடி நீங்குது, பொன் பொருள் சேருது. மேலும் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அடுத்து பூரம் நட்சத்திரம். நண்பர்களால காரிய அனுகூலம் உண்டாகுதுங்க. கணவன் மனைவிக்கிட்டே இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வருது. சுப நிகழ்ச்சிகள்ல பங்கேற்பீங்க. ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நாள். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். சிந்தித்து செயல்பட போறீங்க. வியாபாரத்துல முன்னேற்றம் அடைவீங்க. வெளியூர் பயணம் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். கூடவே இந்த நட்சத்திர பிறந்தவங்களுக்கு கொடுத்த கடன் திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதையடுத்து இந்த நாள் சிம்மத்திற்கு சிறப்பான நாள்னு முடிவு பண்ணிக்கலாம்.
குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா.
இப்படி சிம்மராசி பாடக்கூடிய அளவுக்கு இந்த நாள் அனுகூலம், ஆதரவு, அமைதி, அன்பு, அதிர்ஷ்டம்னு நிறைய விஷயங்களை இந்த நாளுடைய சிறப்பை சொல்லிக்கிட்டே போகலாம். நாளும் பொழுதும் நல்லதாகவே தொடங்கி நல்லதாகவே முடியுது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நல்லது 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 மட்டுமே உங்களுக்கு சொந்தம்.